கும்பகோணத்தில் உள்ள தனியார் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வருகிற பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் கும்பகோணத்தில் உள்ள தனியார் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் சிறுவர் சிறுமிகள் வேட்டி சேலை அணிந்து வாஞ்சையுடன் பொங்கல் விழாவை கலர்ஃபுல்லாக கொண்டாடினர். பழங்காலங்களை நினைவு கூறும் வகையில் குடிசைகள் அமைத்து உலக்கையால் ஆட்டுக்கல்லில் நெல் குத்தி அரிசி அரைத்து மண்பானையில் பொங்கலிட்டு பழங்காலங்களை நினைவு கூர்ந்தனர். பானையில் பொங்கல் பொங்கி வருவதை பார்த்து சிறுமிகள் குலவையிட்டு சிறுவர்கள் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என உற்சாகத்துடன் தமிழர் திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் சிலம்பாட்டம், தப்பாட்டம், கும்மி ஆட்டம் என கிராமத்தில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதை போன்ற உணர்வை சிறுவர் சிறுமிகள் ஏற்படுத்தினர்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.